நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் பதினாறாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரண்டு மணி பனிரெண்டு நிமிடங்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், இரட்டை குடியுரிமை பெற்றவர்களுக்கான செய்திதான் இது. இப்ப இங்கிலாந்து பாஸ்போர்ட் இல்லாத பிரிட்டிஷ் குடிமக்கள் இனிமேல் இங்கிலாந்துக்குள் நுழைவது தடுக்கப்படலாம் என்று தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன விஷயம் என்றால், பிப்ரவரியில் அமலுக்கு வருகின்ற புதிய நுழைவு சட்டம் காரணமாக பிரிட்டிஷ் குடிமக்கள் இனி இங்கிலாந்து அல்லாத பாஸ்போர்ட்டுகளில் வீடு திரும்ப முடியாது, பிரிட்டிஷுக்குள் நுழைய முடியாது என்ற ஒரு விஷயத்தை தற்பொழுது ஹோம் ஆபீஸ் அறிவித்திருக்கிறது. இது இரட்டை குடியுரிமை பெற்றவர்களுக்கான ஒரு விஷயம்தான். பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் இல்லாமல் இங்கிலாந்துக்கு வருகை தருகின்ற பிரிட்டிஷ் குடிமக்கள், அதாவது இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள், பிரிட்டிஷ் குடிமக்கள் பிரிட்டனுக்குள் நுழைவது மறுக்கப்படலாம் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி இருபத்தைந்து முதல் அமலுக்கு வரும் மாற்றங்களின் கீழ் வெளிநாட்டில் உள்ள பிரிட்டிஷ் குடிமக்கள் நாட்டிற்குள் நுழையும் பொழுது இங்கிலாந்து பாஸ்போர்ட் வைத்திருக்க வேண்டும் அல்லது இங்கே உள்ள வதிவிட சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் அமலுக்கு வருகிறது. ஏற்கனவே இது ஏன் இது முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், ஏற்கனவே இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் பிரிட்டிஷ் அல்லாத பாஸ்போர்ட்டுகளை பயன்படுத்தி இங்கிலாந்துக்கு வர முடிந்தது. தேவைப்பட்டால் பிற ஆவணங்களை அவர்கள் பயன்படுத்தி தங்களுடைய குடியுரிமை நிலையை நிரூபிக்க முடிந்தது. உதாரணத்துக்கு சொல்கின்றேன், இப்ப ஆஸ்திரேலியாவில இரட்டை குடியுரிமை பெற்ற ஒருவர் அவர் இங்கிலாந்துல பிறந்திருந்தால் ஆஸ்திரேலியன் பாஸ்போர்ட்ல இங்க வரலாம். இப்ப இப்ப ஷெங்கன் நாடுகள் இருக்கின்றன. ஷெங்கன் நாடுகள்ல இருந்து உதாரணத்துக்கு ஹோலண்ட்ல பாஸ்போர்ட் வைத்திருக்கின்ற ஒருவர் ஏற்கனவே உள்ள சட்டத்தின் பிரகாரம் அந்த பாஸ்போர்ட்டை காட்டி இங்கே வரலாம், பிரிட்டனுக்கு வரலாம். ஆனால் தற்பொழுது அவ்வாறான சட்டம் மாற்றப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தைந்து முதல் அமலுக்கு வருகிறது. ஆகவே அவர் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வைத்திருக்க வேண்டும் அல்லது தன்னை நிரூபிக்க ஒரு சான்றிதழை வைத்திருக்க வேண்டும், இங்கே அவர் குடியுரிமை பெற்றவர் என்று. ஆகவே இப்ப என்ன பிரச்சனைன்னா, பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் எடுத்துட்டா இந்த பிரச்சனை முடிந்து விடும். அதற்கான விஷயங்களை தற்பொழுது அரசாங்கம் செய்து கொண்டு வருகிறது. ஏனென்றால் இந்த குடியுரிமை குடியகல்வு சட்டங்களில் மாற்றங்கள் வருகின்றன. இந்த மாற்றங்கள் வெளிநாடுகளில் உள்ள அனைத்து பிரிட்டிஷ் மற்றும் ஐரிஷ் இரட்டை குடியுரிமை பெற்றவர்களுக்கும் பொருந்தும். எந்த ஐரோப்பிய ஒன்றிய நாட்டிலும் உள்ளவர்கள் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய பாஸ்போர்ட்டை காட்டிட்டு உள்ளுக்கு வருவார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. எந்த ஐரோப்பிய ஒன்றிய நாட்டிலும் உள்ளவர்கள் உட்பட அவர்கள் இப்பொழுது இங்கிலாந்துக்கு இங்கிலாந்துக்கு வர திரும்புவதற்கு யோசித்தால், இப்ப பாஸ்போர்ட் தேவைப்பட்டால் நூறு பவுண்ட் செலுத்தி அவர்கள் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொண்டுதான் உள்ளே நுழைய வேண்டும் என்று உள்துறை அலுவலக செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கின்றார். அவர் குறிப்பிடும் பொழுது சொன்னார், பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் எல்லையில் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்க அனைத்து இரட்டை குடியுரிமை பெற்ற பிரிட்டிஷ் குடிமக்களும் செல்லுபடியாகும் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் அல்லது உரிமை சான்றிதழை காட்ட வேண்டும். இல்லாவிட்டால் உள்ளே விட உள்ளே வர முடியாது. இப்ப வெளிநாட்டு பாஸ்போர்ட்டை காட்டி உள்ளே வர முடியாது. அவர் பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு குடி உரிமைக்கான சான்றிதழ்களை அவர் காட்ட வேண்டும். என்ன விஷயம்னா, இப்ப இடிஏ இப்பொழுது அமுலுக்கு வரப்போகிறது. இப்ப நீங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு போறதா இருந்தாலும் இடிஏ பதிந்துதான் போக வேண்டும், அந்த விசா எடுக்க வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இங்க வார என்றாலும், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், ஆஸ்திரேலியா, வேற எந்த நாடுகள்ல இருந்து உள்ளுக்கு வார என்றாலும் கூட இடிஏ பயன்படுத்தி தான் அவர் விசா பெற வேண்டும். டிஜிட்டல் விசா, இது மின்னணு பயண அங்கீகாரம் என்று நாங்கள் சொல்லலாம். மில்லியன் கணக்கான மக்கள் யூகேக்கு வருவதற்கு இந்த தடையற்ற ஒரு பயண அனுபவத்தை இந்த இடிஏ உறுதி செய்கிறது. ஏன்னா அவர்கள் இடிஏல எங்களோட எல்லா விஷயங்களையும் போட வேணும். அதற்கு பிறகு அவர்கள் செக் பண்ணிட்டு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு அவர்கள் கிளியர் பண்ணி விடுவார்கள். மேலும் குடியேற்றம் பற்றிய முழு விஷயத்தையும் இடிஏல அவர்கள் தெரிவிக்க வேண்டும். ஆகவே இந்த சிக்கலுக்காக பிரிட்டிஷ் குடிமக்கள் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வைத்துக் கொண்டுதான் உள்ளே வர வேண்டும் என்கின்ற புதிய விதி வருகிறது. ஏன்னா பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு வந்து இடிஏ செய்ய முடியுமானா செய்ய முடியாது, அவர்கள் பாஸ்போர்ட் வைத்திருக்க வேண்டும். ஆகவே வேறு வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் உள்ளே வருவதை தடுப்பதற்காக இந்த இடிஏ திட்டத்தின் மூலமாக உடனடியாக பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இந்த விஷயம் அமலுக்கு வருகிறது. இப்ப பிரிட்டிஷ் மற்றும் ஐரிஷ் குடிமக்களுக்கு இடிஏ இல்லை. ஆகவே அவர்கள் பாஸ்போர்ட் வைத்திருக்க வேண்டும் அல்லது உரிமை சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும் என்று இப்பொழுது சட்டம் வந்திருக்கிறது.
வெளிநாடுகளில் வசிக்கும் அல்லது பயணம் செய்கின்ற இரட்டை குடியுரிமை பெற்றவர்களுக்கு இது பொருந்துகிறது. பிப்ரவரி இருபத்தி நாலு அன்று அல்லது அதற்கு முன் பயணிக்கும் குடிமக்கள் செல்லுபடியாகும் பிரிட்டிஷ் இல்லாத பாஸ்போர்ட்டிலே யூகேக்கு வர முடியும். அதாவது இப்ப ஏற்கனவே போல வர முடியும். ஆனால் பிப்ரவரி இருபத்தி நாலுல இருந்து இந்த சட்டம் அமுலுக்கு வருகிறது. ஒரு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டை வாங்குறதுக்கு தொண்ணூற்றி நாலு பவுண்ட் ஐம்பது பென்ஸ். இப்ப வெளிநாட்டுல இருந்து இதை ஆர்டர் செய்கிறன்றா அதிக விலையாக இருக்கும் என்றும் சொல்கின்றார்கள். இப்ப ஏற்கனவே பிரிட்டனுக்குள் நுழைகின்ற இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் பல மாதங்களாக பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் எடுங்கோ எடுங்கோ என்று சொல்லி உள்துறை அலுவலகம் அறிவுறுத்தி வருகிறது. ஆனால் மக்கள் சரியாக அதனை பயன்படுத்தவில்லை. எனவே இந்த இறுக்கமான சட்டத்தை அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். இந்த இந்த பாஸ்போர்ட் விதிகள் எவ்வாறு அமுல்படுத்தப்பட போகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப மில்லியன் கணக்கான பிரிட்டிஷ் குடிமக்கள் வெளிநாடுகளில் வசிக்கிறார்கள். அவர்களில் பலர் இரட்டை குடியுரிமை கொண்டிருக்கின்றார்கள். இப்ப அவர்கள் வசிக்கும் நாட்டால் வழங்கப்பட்ட பாஸ்போர்ட்டை வைத்திருக்கின்றார்கள். பெரும்பாலானவர்கள் விசா அல்லாத நாடுகளில் வசிக்கின்றார்கள். இப்ப ஐரோப்பிய ஒன்றியமோ அல்லது அமெரிக்காவோ அல்லது வந்து ஆஸ்திரேலியாவோ போன்ற நாடுகளில் அதிகமானவர்கள் வசிக்கிறார்கள். ஷெங்கன் பகுதியில வசிக்கிறார்கள், கனடாவில வசிக்கிறார்கள், ஜப்பான், நியூசிலாந்து, சிங்கப்பூர், தென்கொரியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளிலும் இவர்கள் வசிக்கிறார்கள். எனவே இவர்கள் தங்களுடைய நாட்டு பாஸ்போர்ட்டை காட்டிட்டு உள்ளே வருகின்றார்கள். ஆனால் ஆனால் அவர்கள் பிரிட்டிஷ் குடியுரிமை உடையவர்களா என்பதை நிரூபிப்பதற்கு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டை இனிமேல் காட்ட வேண்டும். இப்ப வெளிநாடுகள் என்ன செய்யுதுன்னா, இங்கே வரும் பொழுது ஆறு மாதங்கள் வரை விசா கொடுக்குது, இங்கிலாந்துக்கு தங்க விசா கொடுக்குது. தற்பொழுது பிரிட்டிஷ் குடிமக்கள், இப்ப இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் தங்கள் வெளிநாட்டு பாஸ்போர்ட்டை காட்டி உள்ளே வர முடியும், வெளியேற முடியும் என்ற ஒரு ஒரு முறைதான் இருந்தது, ஏற்கனவே நான் சொன்னது போல. ஆனா அது முழுவதுமாக மாறுகிறது. இப்ப வெளிநாட்டு பாஸ்போர்ட் மட்டுமே வைத்திருக்கும் மற்றும் குடியுரிமைக்கான ஆதாரம் இல்லாத பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு பிரச்சனை என்னவென்றால், அவர்கள் யூகேக்குள் நுழைய உரிமை உள்ளவர்கள் என்பதை காட்ட அவர்களுக்கு எந்த சட்டபூர்வமான வழியும் இருக்காது. எனவே விமான நிறுவனங்களோ கப்பல் நிறுவனங்களோ அவர்களை ஏற்றாது. ஆகவே வந்து அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்து திரும்பி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டை பெறுவதுதான் ஒரே வழி. இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. இப்ப யூகேக்கு உள்ளேயும் வெளியேயும் பயணம் செய்யும் பொழுது இரண்டு பாஸ்போர்ட்டுகளை பயன்படுத்துவது குறித்து விமான நிறுவனங்கள் வெவ்வேறு கொள்கைகளை கொண்டிருக்கின்றன. சில நேரங்கள்ல சில விமான நிறுவனங்கள் அவர்களை விடாது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனாலும் இப்ப இப்ப ஜெர்மன் பாஸ்போர்ட்டையும் வைத்திருக்கின்றார், யூகே பாஸ்போர்ட்டையும் வைத்திருக்கின்றார் என்றால் அது ஒரு பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஜெர்மனுக்கும் போகலாம், யூகேக்கும் போகலாம், அல்லது நெதர்லாந்துக்கும் போகலாம், யூகேக்கும் வரலாம். ஆகவே இவர்கள் இரண்டு பாஸ்போர்ட்டுகளை வைத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்ப ஏற்கனவே அவ்வாறு இல்லை. இப்ப அவர்கள் சாதாரணமாக வந்து போகக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அவர்கள் பாஸ்போர்ட்டை வைத்திருக்க வேண்டும். இப்ப ஒரு பிரிட்டிஷ் குடிமகன் வெளிநாட்டில பிறக்கிறார், அவர் யூகே பாஸ்போர்ட் வைத்திருக்கவில்லை. ஆகவே இது எப்படியான சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்ட பொழுது, இப்ப பிரிட்டிஷ் வம்சாவளி மூலம் பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்ற எவரும் யூகேக்கு வருவதற்கு முன்பு தன்னுடைய விஷயத்தை அறிவித்து பாஸ்போர்ட் அல்லது வசிப்பிட உரிமை சான்றிதழ் பெற வேண்டும். ஐரிஷ் குடியுரிமை பெற்றவர்களுக்கும் இது பொருந்தும். சரி, உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றார் நிக் பிரவுன் என்ற டாக்டர் சொல்கின்றார். யூகேக்கு பயணம் வந்த ஒரு ஆஸ்திரேலிய குடும்பத்தின் உதாரணம். அதில் தந்தை மற்றும் குழந்தைகள் ஆஸ்திரேலிய பாஸ்போர்ட்டுகள் வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு இடிஏ வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தாய்க்கு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் இருக்கிறது. அவர்கள் ஹீத்ரோவுக்கு செல்கின்றார்கள். எல்லைப்படை அதிகாரி தாயினுடைய யூகே பாஸ்போர்ட்டை பார்க்கிறார். பிறந்த இடம் லண்டன், எனவே குழந்தைகள் பிரிட்டிஷ் குடிமக்கள். அவர்களிடம் யூகே பாஸ்போர்ட் இருக்க வேண்டும். கூடுதலாக இடிஏ பெறும் பொழுது சரியான அறிவிப்பை செய்திருக்க வேண்டும், அல்லது அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்பதுதான் தற்பொழுதுள்ள பிரச்சனை. இப்ப அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்னால், ஏற்கனவே வெளிநாட்டுக்கு பயணம் செய்யும் பொழுது அல்லது யூகேயை விட்டு வெளியேறும் பொழுது பாஸ்போர்ட் சோதனைகள் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் இனிமேல். அப்ப நீங்க சேரும் இடத்திற்கு பயணிக்க உங்களுக்கு உரிமை இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து கொண்டுதான் யூரோ ஸ்டார் பிளைட்டிலேயோ அல்லது படகிலேயோ பயணம் செய்யுமாறு ஹோம் ஆபீஸ் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. என்னன்னா, ஹோம் ஆபீஸ் ஏற்கனவே பல தடவைகள் சொல்லிக் கொண்டிருந்தது, நீங்க வந்து யூகே பாஸ்போர்ட் எடுங்க, அப்ப இந்த இந்த பிரச்சனைகள், இந்த குடிவரவு குடியகல்வு பிரச்சனைகள் தீரும் என்று. ஆனால் யாரும் கேட்கல. இப்பொழுது இப்ப இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் யூகே பாஸ்போர்ட் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்ற சட்டத்தை இவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். நல்லது, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே.